உலகெங்கும் உள்ள vendhar T V நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் இரத்த மூலம். இரத்த மூலம்னா உடலை உரிக்கிறோம். அதிக அளவு சூடு, அதிகமாக வந்து அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா சும்மா வெளியே போகுதேன்ற ஒரு பதட்டத்தில். ஆனால் கை கால் முட்டி எல்லாமே உழைஞ்சிரும். ஒரு நாளைக்கு என்ன சொல்லுவேன், இரநூத்தம்பது மில்லி அளவு கூட சிலருக்கு போய்கிட்டே இருக்கும். அது ரொம்ப நாள் போகும்போது ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களால அந்த கஷ்டத்துலேருந்து விடுபட முடியாது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது ஏன் அந்த ரத்தம் மூலம் வருதுன்னா, அதிக சூடு, அதிக சூடு, அதிகமாக வந்து வெளியில் சுற்றுறது, இந்த அதிகமாக வெயிலில் டிராக்டர் ஓட்டுறவங்களுக்கு, இந்த வீடு வீடாக போய் வசூல் பண்ணுற வேலை செய்கிறவங்க, அவங்க வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. காலையில் எழுந்துச்சி அப்படியே ஓடுவாங்க. அந்த வெயிலில் அலைய அலைய அதிக அதிக சூடாகி சூடாகி மலக்குடல் முழுவதும் ரணமாயிருக்கும். அதேமாரி நேரத்துக்கு சாப்பிடாததால் அப்போ குடல் முழுவதும் புண்ணாக இருக்கும். அந்த குடல் புண்ணானது அப்படியே மலத்தில் வந்து ரத்தமாக தான் வரும். மலமே வராது, ரத்தமாக வந்துக்கிட்டு இருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக கவலைப்படுறவங்க, அதிக கவலைன்னா கணவனை விட்டு பிரிஞ்சவங்க அல்லது மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிக மன வருத்தம். அதிக நாள் பார்க்காம இருக்கிறதால, பார்க்காமனா கணவன் வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வரும். சிலருக்கு மிலிட்ரியில் வேலை பார்ப்பாங்க, இங்கே வீட்டில் பொம்பளை ஆளுங்களுக்கு இது வயிற்று கடுப்பு மாதிரி பிடிச்சி ரத்த ரத்தமாக போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா சரியாக சாப்பிடாததால தான். அதேமாதிரி விரதம் இருக்கிறாங்க அதிகமாக. விரதம் இருந்தாலும் இந்த தப்பு வரும். புளிச்சோறு அதிகம் சாப்பிட்டாலும் இந்த தப்பு வரும். அதனால தான் புளிச்சோறையே நான் வந்து சாப்பிட வேண்டாம். சாப்பிடுங்க, அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு அளவாக சாப்பிடுங்க, தவறு கிடையாது, அது நன்மை செய்யும். தினந்தோறும் புளிச்சோறு சாப்பிட்டா அதுக்கடுத்து உடல் உருக்கிரும், நரம்புகள் வலுவிழந்து போகும். அப்போது ஆசன வாயில் பிடிப்பு இருக்காது. பிடிப்பு இல்லைன்னும் போது நம்மளை தெரியாமையே வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். சிலர் நடந்து போயிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட்டெல்லாம் நனைஞ்சிருக்கும், பார்த்துருக்கேன். வேட்டி கட்டிட்டு போகணும், வேட்டியெல்லாம் நனைஞ்சிருக்கும். எங்கள் ஊரில் ஒரு வயர்மேன் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக ரத்தக்காடாக இருக்கும். அவர் குடிச்சிருப்பார், ஏன்னு தெரியாமல் இருக்கட்டுமேன்னு. குடிக்கிறதும் அதிக அளவு சூடு, அந்த சூடு இந்த சூடு சேராமல் நிறைய போகும். அதனால் புகை பிடிக்கக்கூடாது, புகையில போடக்கூடாது, குடிக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த இந்த மூலம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு முக்கியமான மருந்து கீழா நெல்லி, உடலை சீராக்கும் சீரகம்.
எல்லா நோயிலையும் அறுத்து எடுக்கக்கூடியது அருகம்புல், நாட்டு மாட்டு பால், நாட்டு மாதுளை. இது வந்து விதையில்லா மாதுளை, விதை கடுமையான விதை, கடிக்க முடியாது, பல்லு உடையிற அளவுக்கு தான் இருக்கும் அந்த ப விதை. நாட்டு மாதுளை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்குற மருத்துவம் இரத்த மூலம். இந்த இரத்த மூலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இயல்பாகவே வந்து மூலம் வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து ஐம்பது வயதுக்கு உரியவர்களில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் வரையும் ஏதோ ஒரு முறை வந்து மூலத்தால் வந்து அவதிப்பட்டிருக்காங்க. அந்த மூலம் வந்து உள்மூலம், வெளிமூலம், இரத்த மூலம், பௌத்திரம் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த இரத்த மூலம் அப்படின்ற பார்த்திங்கன்னா, அதாவது வந்து மலம் கழிக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து வந்துட்டு மலம் வந்து வெளியேறும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த நாளங்கள் வந்து சூடு வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து தாங்க முடியாமல் சிறு சிறு வந்துட்டு வெடிப்பு ஏற்பட்டு அதில் மூலம் வந்துட்டு அந்த ரத்தம் வந்து வெளி வந்து இந்த மலத்தோடு கலந்து வெளி வருவது தான் ரத்த மூலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பெரும்பாலும் யாருக்கு வந்து அதிகமாக வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து விரதத்தை வந்து முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்கக்கூடிய வந்துட்டு உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வந்து புளிப்புலையோ இல்லை அதிகமான வந்து அமிலச்சுவையிலையோ அதிகமான காரமாக வந்து இருக்க உணவுகளை வந்து அவங்க எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க விரதம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு உள்ள வந்து சுரக்க வேண்டிய அமிலங்கள் வந்து சுரந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அமிலத்தன்மையை மேலும் அதிகரிக்கிற மாதிரி வந்துட்டு உணவுகளையும் காரமான உணவுகளையும் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குடல் சுவரில் வந்துட்டு அரிப்பு ஏற்படுது. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மலக்குடல்லையும், அதாவது பெருகுடல் சிறுகுடல் பகுதிகளையும் சிறு சிறு வந்து புண்கள் வந்துட்டு ஏற்படுது. மலக்குடல் வந்து சென்று வெளியேறும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பத்தோடு வந்து கூடிய எரிச்சலை வந்துட்டு வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மலம் கழிக்கும்போது இந்த மாதிரி வந்து ரத்தம் வந்து வெளியேறும். சிலர் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு மோஷன் போகும்போது ரத்தம் வந்து வெளியே வருது. அது வந்து அவங்களுக்கு அதிகமான உடல் சூடு அப்படின்ற வந்து காரணம் மட்டும் வந்து இல்லாமல் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பயப்படுவாங்க. அந்த பயம் வந்துட்டு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி வந்து ரத்தம் மூலம் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அதற்கான மருத்துவ செய்முறையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அருகம்புல் ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு தான் வந்து எடுத்துக்கிறணும். கீழா நெல்லியும் ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு தான் வந்து எடுத்துக்கிறணும். இது ரெண்டத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மாதுளை ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு தான் வந்து எடுத்துக்கிறணும். மாதுளையோட அனைத்ததையும் வந்துட்டு உபயோகப்படுத்தலாம். தோல் மட்டும்தான் வந்து உபயோகப்படுத்தணும், இல்லை வந்து பழம் தான் உபயோகப்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. ரெண்டத்தையும் சேர்த்து வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு வந்து உபயோகப்படுத்தணும். இதை சிறு துகள்களாக நறுக்கி போட்டுக்கிடுவோம்.
இது கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா இடிச்சுக்கணும். நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அரைத்து எடுத்த அருகம்புல் கீழாநெல்லி அது ரெண்டு ஸ்பூன். இது கூட ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு பால் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து இதை அப்படியே வந்து குடிக்கணும்.
ரத்த மூலம் ரத்த மூலம் அதிகம் வந்து சூடாக இருக்கிற அந்த முந்தியெல்லாம் கரி இன்ஜின் ஓடும் ரயிலு, அவங்களுக்கு அதிகமாக எங்கள் அப்பாக்கிட்ட வருவாங்க, வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக அந்த அனலில் இருக்கிறதால இன்றைக்கி பாய்லர் அந்த வேலை பார்க்குறவங்க, அந்த வெல்டிங் வேலை பார்க்குறவங்க, அதிகமாக வந்து அடுப்படியில் வேலை பார்க்குறவங்க, சமையல் வேலை இதெல்லாம் பார்க்குறவங்க, இந்த வடை சுடுறவங்க, தோசை சுடுறவங்களாம் இதெல்லாம் அடுப்பு வந்து அடி வயிற்றுல அனல் படுறதால உள்ளே சூடாகி அந்த சூடு வந்து ரத்தமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் ரத்த மூலம்னு சொல்லுவோம். ரத்த மூலத்துக்கு கீழாநெல்லி, அருகம்புல், சீரகம், மாதுளை, நாட்டு மாட்டு பால் இது கலந்த கலவையை தினந்தோறும் இதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளில் கண்டிப்பாக சரியாயிரும். இந்த ரத்தம் மூலம் சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.